சரவணன் அடுத்த நாள் மயில்கிட்ட கேட்குறாங்க, என்ன மயில் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க தான் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தயக்கமாக சொல்கிறாங்க. என்ன மயில் ஒரு மாதிரி 2 நாளாகவே ஒரு மாதிரி இருக்கிற, ஏதோ படபடப்பாக இருக்க, புது ஆஃபீஸ் போகிறதுனால தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மயில், இன்றைக்கி நான் வந்து உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு நான் மறுபடியும் சாயந்தரம் வந்து உன்னை நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இன்றைக்குமா, இன்றைக்கி நான் எங்கே போய் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க முடியும், இவர் விடமாட்டார் போல இருக்கே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரி மயில் வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நேற்று நீங்கள் ஃபஸ்ட் நாள் முதல் நாள் கொண்டு வந்து விட்டீங்க, சரி ஓகே, இன்றைக்கி நீங்கள் கொண்டு வந்து விடணுமா, இதுவே பழக்கமாயிரும், நான் பார்த்துக்கிறேன், நான் பஸ் பிடிச்சி போய்க்கிறேன், அப்படி இல்லையா நான் ஆட்டோ கூட பிடிச்சி போய்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் பேசிட்டு இருக்கிற நீ, நான் இருக்கேன், நான் கட்டின புருஷன் நான் இருக்கேன், நான் கொண்டு வந்து விடாமல் நீ வந்து நீயே போய்ப்பியா, அதெல்லாம் முடியாது, இது என்னுடைய உரிமை, நான் தான் கொண்டு வந்து விடுவேன் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க மயில், இவருடைய அன்பு தொல்லை வேற தாங்க முடியலையே, என்னைக்கு கையும் களவுமா மாட்ட போகிறேன்னு தெரியல, இன்றைக்கி மொதல் வேலையை இவர் விட்டுட்டு போனதுக்கப்புறம் அம்மாவுக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்கள நம்ம சொல்லணும், அவங்க பண்ண வேலை தான் இதெல்லாம், இப்போ நான் ஓடிட்டு கிடக்கிறேன், மாட்டுன்னா அவ்வளோதான் லைஃபே போயிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன மயிலு நான் அவட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், எதுவுமே யோசிக்காமல் அப்படியே நின்றுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அதுக்கு இல்லை, நீங்கள் இருங்களே நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் திரும்ப திரும்ப இதே பேசிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து எங்கள் கோமதியும் வாங்க வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பாரு அம்மா வேறு கூப்பிட்டாங்க, நம்ம போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நான் இப்போ வேலைக்கு போயிட்டா அத்தை தனியாக தான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எல்லா வேலையும் அவங்க தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். மீனா வேற இருப்பாங்க, அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்னு அங்கே வேற போயிட்டாங்க, ராஜியும் வேலையை போயிடுறா, அத்தை பாவம் தனியாக ஒத்தையாக கடந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் நீ மயிலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அதாவது கூட ஒத்தாசி நான் இருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இப்போ சுகன்யா வேறு வந்துட்டாங்களா, அதான் அவங்களாம் பார்த்துப்பாங்க, நீ வேலைக்கு போகிற இல்லை, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ வேலைக்கு போகிற வேலையை மட்டும் பாரு, இங்கே இருக்கிற வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் சொல்லி இந்த வேலைக்கு போகாமல் இருக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே மறுபடியும் மயிலு கிளம்பிடுறாங்க. சரவணன் கொண்டு வந்து விடுறாங்க. சரவணன் அங்கே போயிட்டு விட்டுட்டு சரி நான் சாயந்தரம் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக வந்துட்டு வாட்ச்மேன் சொல்கிறாரு, என்னம்மா டெய்லி நீ வாட்டுக்கு இங்கே வந்து வந்து இறங்கிட்டு போயிட்டு இருந்துட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனை இல்லை மாட்டிடாத, இங்கே சிசிடிவி கேமரா வேறு இருக்குது, அங்கே உள்ள எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது கேள்வி கேட்டால் கடைசியில் நான் என் வேலைக்கு தான் பிரச்சனை வந்துடும், இனிமேல் வந்து இங்கெல்லாம் நீ இறங்கக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வேறு இப்படி முடிக்கடிக்கிறாரே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அடுத்ததாக போகிறாங்க. அங்கே போயிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மாவுக்கு. ஃபோன் பண்ணி, அம்மா எல்லாம் உன்னாலதாம்மா, இப்போ பாரு தெருவில் உட்காந்துருக்கேன் நான், உன்னால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்காத, நான் படிச்சிருக்கேன், டிகிரியெல்லாம் வாங்கியிருக்கேன்னு என்னென்னமோ நீ போய் பேசி விட்டேன், இப்போ அவங்க வேலைக்கு போக சொன்னாங்க, இப்போ வேலைக்கு வந்த இடத்துல இவங்க உட்காந்துக்கிட்டு பாரு டெய்லி வந்து மாமா தான் கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டுட்டு விட்டுட்டு போகிறாரு, நேற்று வந்து விட்டுட்டு திரும்ப மறுபடியும் கூப்பிட்டுக்கிறேன்னாரு, நான் பக்கத்தில் வேறு தூரம் போயிட்டேன், உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே கூட விட மாட்டேங்கிறாங்க, கேட்டுக்குள்ளே கூட உன்னை விட மாட்டேங்கிறாங்க, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாங்க, 12வதுன்னு சொன்னோன்னே என்னை வந்து முடுக்கிடிக்கிறாங்க. இப்போ பாருங்கள் நேற்று திடீர்னு அவர் வந்துட்டார், அதுக்கப்புறம் நான் ஒடியாந்தேன், ஒடியாந்து தான் மறுபடியும் வந்து அவர் சந்தேகம் வராத மாதிரி அப்படியே கேட் பக்கத்தில் நின்று அப்படியே சந்தேகப்படாத மாதிரி நான் வந்துட்டேன், இன்றைக்கி கொண்டு வந்து விட்டுருக்காரு, இன்றைக்கி நான் எங்கம்மா ஓடிட்டு இருக்கட்டும், எல்லாம் உன்னாலதாம்மா, இப்போ நான் கையும் களவுமா மாட்டிட்டேன், என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இருடி அதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா இனிமேல் நான் வந்து இங்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு இந்த வேலைக்கெல்லாம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வரதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, அது சரி மாதம் கடைசி ஆச்சுன்னா சம்பளம் கேட்பாங்கல்ல, சம்பளம் வாங்கிட்டு நினத்தை கொண்டு போய் நான் கொடுக்க முடியும், நீ கொஞ்சமாவது யோசிச்சியா, என் நிலைமை யோசிச்சு பாரு அப்படின்னு. சரிடி சரிடி புரிஞ்சுட்டே இருக்காதா இரு, நான் கொஞ்சம் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. வச்சதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு உடனே வந்து எங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி மயிலுக்கிட்ட, எங்கே பாரு மயில், ஒரு சூப்பரான ஐடியா கிடச்சிருக்கு, நீ இது கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஆக்ட் பண்ணணும், அதுதான் உன்னுடைய வேலை, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு ஐடியா சொல்லு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இங்கே பாரு, உனக்கு இந்த வேலை பிடிக்கல, அங்கே இருக்கவங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு பிடிக்கல, இந்த வேலையும் எனக்கு சுத்தப்பட்டு வர மாதிரி தெரில, நான் வேறு வேலை தேடி போய்க்கிறேன், என் படிப்புக்கு ஏற்ற இந்த வேலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏ சரவணன் வந்தோன்னே சொல்லு, அவர்கிட்ட கொஞ்சம் தனிவாக சொல்லிப்பார். சொன்னாருன்னா என்ன மயிலு அப்படின்னு சொல்லி ஏதுன்னு சொல்லி கேட்டாருன்னா ஓகேன்னு அர்த்தம். அந்த அப்படியே அந்த வழியை பிடிச்சிட்டே போயிரு. அப்படி இல்லை ஏதாவது கராராக பேசுனாங்கன்னா என்ன என்னை வேலைக்கு போக சொல்கிறீங்களா, நான் வேலைக்கு போய் தான் உங்களுக்கு வந்து குடும்பம் நடத்தணுமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எக்கு தப்பாக பேசி சண்டை போடுற மாதிரி போ, அப்படியே மாப்பிள்ளை மாறிடுவார். இவ்வளோ தான் ட்ரிக்கு, இது கூட நான் சொல்லிக் கொடுக்கணுமா உனக்கு, ஃபஸ்ட்டு நீ ஃபோனை வை, சாயந்தரம் வந்தோன்னே பண்ணிக்கோ. இப்போ வந்து பக்கத்தில் எங்கேயாவது கடை இது இருந்ததுன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்தோடனே கால் பண்ணி சொல்லு. இல்லைன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் ஒரு 1 மணிக்கு நான் மத்தியானம் கால் பண்ணி வந்து கூப்பிட்டு போக சொல்லு, அப்போயே சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அம்மா 1 மணி வரைக்கும் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அப்படிலாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், ஒரு 2 மணி நேரத்தில் கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மாமாவுக்கு தெம்பா கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அதே போல் ஃபோனை பார்த்தோன்னா என்ன மயிலு இப்போ கால் பண்ணியிருக்கேன், ஏதாவது பிரேக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பிரேக் தான், நீங்கள் வாரீங்களா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வாங்க நேரில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணனும் பதறி போய் வராரு. என்ன மயிலு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் அந்த வேலைக்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு இங்கே இருக்கவங்க பிடிக்கவே இல்லை, அவங்க பேசுகிறதும் நடவடிக்கையும் எனக்கு சுத்தப்பட்டு வரலங்க, நான் வேறு வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயிலு இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்போ நான் உடனே உங்களுக்கு வேலைக்கு போய் நான் வந்து உங்களுக்கு சம்பாரிச்சு போடணுமா, அதுதான் உங்களுக்கு ஆசையா, அதுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இரு இரு, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற, வேலை இந்த வேலை பிடிக்கலன்னா இன்னொரு வேலைக்கு போகலாம், அதில் என்ன இருக்குது, அதுக்காக என்னன்னு தானே கேட்டேன் நான், சரி விடு நான் வீட்டில் அப்பாட்ட ஏதாவது சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே கோமதி பார்த்துட்டு என்ன மயிலு சீக்கிரம் வந்துட்ட, ஆஃபீஸ் முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அவள் இனிமேல் அந்த வேலைக்கு போகலன்னு சொன்னாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? இல்லை அந்த வேலை அவளுக்கு பிடிக்கலன்னு சொன்னாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி கிட்ட.